ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த E V K S Elangovan உயிரிழந்ததை தொடர்ந்து அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திமுக சார்பில் சந்திரகுமார், NaamTamilarKatchi சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். பிரதான எதிர்க்கட்சி AIADMK, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணித்தன. ஐம்பத்தி மூன்று இடங்களில் இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. வாக்குப்பதிவு நிறைவு பெற்றவுடன் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மற்றும் கட்டுப்பாட்டு கருவிகள் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மாலை ஆறு மணி நிலவரப்படி மொத்தம் எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்தனர். வரும் எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றைய தினமே தேர்தல் முடிவு வெளியாவது குறிப்பிடத்தக்கது.